மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்லுகிறேன். இன்றைய பதிவு திருப்பாவையிலிருந்து 9வது பாசுரம் ஆண்டாள் நாச்சியார் அருளியது. இந்த மார்கழி மாதம் 9ஆம் தேதி. எனவே இந்த 9வது பாசுரத்தை கேட்போம். இதற்கான ஞான விளக்கத்தை பார்க்க இருக்கிறோம். இங்கு வழங்கப்படுவது முழுவதும் ஞான விளக்கம் மட்டுமே. நண்பர்களே, இப்பொழுது வாருங்கள், பாசுரத்தை கேட்போம். இதோ பாசுரம்.
தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ தூயில் அணை மேல் கண் வளரும் தூபம் கமழ தூயில் அணை மேல் கண் வளரும் மாமான் மகனே ஆ மாமான் மகனே மணிக்கதாவம் தாழ்த்திரவாய் மாமான் மகனே மணிக்கதாவம் தாழ்த்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ ஆனந்தலோ ஊமையோ அன்றி செவிடோ ஆனந்தலோ ஏம பெரும் தூயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் குண்டன் என்றன்று மாமாயன் மாதவன் வைகுண்டன் என்றன்று நாமம் பலவும் நவின்றலோரம் பாவாய் தூமணி மாடத்து.
பாசுரத்தை கேட்டிருப்பீர்கள். இந்த பாசுரத்துல என்ன சொல்லப்படுகிறது என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இறைவனோடு இணைய வேண்டும். அந்த இறைவனோடு இணையும் போது என்ன செய்ய வேண்டும்? இணைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? இணைய முடியவில்லை, அதற்கு என்ன செய்ய வேண்டும்? இணைந்தாயிற்று, இணைந்த பின்பு திரும்ப வர முடியவில்லை, அது ஏன் என்பது பற்றி தான் இந்த பாடலிலே மிக அற்புதமாக அழகாக உங்களுக்கு விளக்குகிறார். என்ற ஆனந்தமாக இருந்து கொண்டு நமக்கு ஆனந்த கவியேற்றிய ஆண்டாள் நாச்சியார் அவருடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கி இந்த பதிவிற்கான இந்த கவிக்கான பதிவு ஞான பதிவை இப்பொழுது பதிவிடுகிறேன். ஆகாச அருளமுதன் அமுதம் என்று சொல்லக்கூடிய காணொலி வழியாக உங்களோடு. நண்பர்களே, தவம் என்பது மிகப்பெரிய உன்னத நிலை. இந்த நிலையை அடைய வேண்டும் என்றால் நாம் பல படிகளை கடக்க வேண்டும். பல படிகளை கடந்தால் ஒழிய தவத்தை ஏற்ற முடியாது. தவம் என்பது ஏதோ அமர்ந்து கொண்டு கண்ணை மூடிக்கொண்டு இருப்பதல்ல. கண்ணை மூடிக்கொண்டு இருந்தாலும் அந்த மன அலைச்சூழலை குறைத்து, அந்த மன அலைச்சூழல், அதாவது மன அலைச்சூழல் நிறைய இருக்கிறது. அந்த மன அலைச்சூழலிலே ஒரு நிலை இருக்கிறது, 4 என்று சொல்வார்கள். அந்த 4 நிலை, 0த்திலிருந்து 4 வரை உள்ள நிலைதான் இந்த இறைநிலையோடு இணையும் நிலை. இதை டெல்டா நிலை என்பார்கள். இது மிகப்பெரிய சப்ஜெக்ட், ஏற்கனவே உங்களுக்கு நான் பதிவிட்டிருக்கிறேன். எனவே இந்த டெல்டா நிலையில் உள்ள இந்த இறைநிலை இறையோடு இணையும் நிலை. அந்த நிலைக்கு செல்லும் போது இறை நம்மோடு இணைகிறது. அந்த கருணையான அருள் நிறைந்த இறைப்பொருள் நம்மோடு இணைந்து விடுகிறது. இணையும் போது நமக்கு பேரின்ப பெருங்களிப்பு, இறைவன் எப்படி இருக்கிறானோ அந்த நிலை நமக்கு தோற்றுவிக்கப்படுகிறது என்று நாம் உணர வேண்டும். எனவே இந்த கவியிலே முதல் வரி தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய என்கிறார். தூமணி என்பது என்ன? தூமணி என்பது, மணி என்பது வெப்பத்துடன் கூடிய ஒளி, இதுதான் மணி. தூமணி என்பது அதாவது இது ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு ஒளி, வெப்பத்துடன் கூடிய ஒளி. இதற்கு நிகர் வேறு எதுவும் இல்லை. சரியா? எனவே இந்த தூமணி மாடம் எங்கே இருக்கிறது? மாடம் என்பது இங்கே நெற்றி புருவம் தான் மாடம். இந்த மாடத்திலே ஒளிபெறச் செய்ய வேண்டும். சுத்த வெப்பநிலையை தோற்றுவித்து அந்த ஒளி நிலையை தோற்றுவிக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? தவம் ஏற்ற வேண்டும். அந்த தவம் ஏற்றும் போது என்ன நிகழ்கிறது என்பதுதான் கவி. தவம் ஏற்றியாகிவிட்டது. தவம் ஏற்றிய பிறகு அந்த நிலையிலிருந்து மீண்டு வர முடியவில்லை. அந்த நிலையிலேயே இருக்க சொல்லுகிறது. இதுதான் தவம். அந்த நிலையில இருக்க சொல்லக்கூடிய நிலையிலிருந்து மீண்டு வர முடியவில்லை என்கின்ற தன்னுடைய அனுபவ நிலையாகிய ஆனந்த பெருநிலையை விளக்குகிறார் இந்த இறைக்கவியாகிய 9வது பாடல் மூலம், தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய என்ற கவியின் மூலம். தூமணி மாடம் என்பது சொன்னேன், மாடம் என்பது நெற்றி புருவம். நெற்றி புருவத்திலே இந்த ஒளி பிரகாசம் தோற்றுவிக்கப்படுகிறது இறைவனோடு இணையும் போது. சரி, அந்த நெற்றி புருவத்திற்கு எப்படி ஒளி வருகிறது, பிரகாசம் வருகிறது, வெப்பம் வருகிறது என்பதை பற்றி இப்பொழுது காண இருக்கிறோம். சுற்றும் விளக்கரிய. சரியா? சுற்றும் என்றால் அதை சுற்றி சூழ்ந்து. அப்படி என்றால் இந்த விளக்கு எரிய வேண்டும் என்றால் அதற்கு ஒரு திரி வேண்டும். அந்த திரி எங்கே இருக்கிறது என்றால் மூலாதாரம் என்று சொல்லக்கூடிய நிலையில இருக்கிறது. அந்த மூலாதார திரியை பற்ற வைத்தால் ஒழிய இங்கே திரி எரியாது. எனவே மூலாதாரத்திலே ஒரு திரி இருக்கிறது. இறைவன் அங்கே உறக்க நிலையில் இருக்கிறான். அதுதான் சொல்கிறார் அடுத்த வரியிலே, சுற்றும் விளக்கரி என்றால் இந்த சக்கரங்கள் இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த சக்கரங்கள் இயங்கிக் கொண்டிருக்கும் போது அந்த சக்கரங்கள் வழியாகத்தான் அந்த திரி ஏற்றப்பட்டு அந்த திரி நெற்றி புருவத்திலேயும் தலை உச்சியிலேயும் இயக்கப்படுகிறது. ஒளியாக பிரகாசமாக எரிகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சுற்றும் விளக்கரிய தூபம் கமழ துயிலின் மே கண் வளரும். அதற்கான வழியை சொல்கிறார் பாருங்கள். தூபம் என்பது புகை. புகை என்பதற்கு அரி என்ற பொருள் இருக்கிறது. அரி என்றால் என்ன? அரி என்பதும் இங்கே ஒளிதான். எனவே இந்த ஒளிநிலை, தூபம் என்று சொல்லக்கூடிய ஒளிநிலை கமழ, கமழ என்றால் சிறந்து விளங்க, அதாவது இயங்கிக் கொண்டிருக்க துயிலனை மேல் கண் வளரும். அந்த ஒளி எழுப்பப்படுகிறது. எப்படி என்றால், துயிலன் என்பவன் யார்? துயிலன் என்பதுதான் குண்டலினி மகாசக்தி, இறை சக்தியாக மூலாதாரத்திலே உறங்கிக் கொண்டிருக்கும் நிலை. அதுதான் துயிலின் மேல் கண் வளரும். கண் என்பது அக்கம் என்ற பொருள் இருக்கிறது. அக்கம் என்றால் என்ன? அக்கம் என்பது இங்கே பாம்பு. அதாவது இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா அந்த கோயில்ல மரத்தடி கீழே ஒரு 8 போன்ற வடிவத்தில் 2 பாம்பு ஒன்றை ஒன்று பார்த்து கொண்டிருக்கும் சிலை வடிவத்தில் நிறைய வடித்து வைத்திருப்பார்கள். இதை நாகதோஷம் என்று சொல்லிக்கொண்டு வைத்திருப்பார்கள். ஆனால் அங்கு என்ன நடக்கிறது? இது நாகதோஷம் அல்ல, நமது சுவாச தோஷம். சரியா? இந்த சுவாசம் ஒழுங்குபடுத்தி விட்டால், இந்த சுவாச நிலை மேம்படுத்தி விட்டால், சுவாச நிலையை சூத்திரப்படி மேம்படுத்தி விட்டால் நமக்கு இறைநிலை தெளிவாக தென்படும், இறைநிலையை உணர முடியும். இதற்குத்தான் உவமையாக இந்த பாம்பு நிலையை தோற்றுவித்தார்கள். சரி, இந்த பாம்பு ஒன்றை ஒன்று பார்த்து கொண்டிருக்கிறது என்றால் ஒன்று வடகலை, இன்னொன்று இடகலை. சரியா? அது எங்கே நோக்கி செல்கிறது? சுழுமுனை நோக்கி செல்கிறது, நடுநாடி வழியாக. எப்படி நடக்கிறது என்றால், துயிலன் என்பவன் மூலாதார சக்கரத்தில் இருக்கக்கூடிய இறைவன், அந்த இறைவன் தான் பாம்பாக இருந்து கொண்டு பாம்பு வடிவத்திலே ஒரு கற்பனை வடிவம்தான். எனவே அந்த இயக்கம் அப்படி நடைபெறுகிறது. எட்டு போன்று சுழண்டு சுழண்டு வடகலை இடகலையாகவும் இடகலை வடகலையாகவும் மாறி மாறி வருகிறது. இதற்கு என்ன தேவை? சுத்த வெப்பம் தேவை. இந்த சுத்த வெப்பம் எப்படி ஏற்படுகிறது? இதை புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? சுத்த வெப்பத்திற்கு மூலப்பொருள் காற்று, இறைக்காற்று. இந்த இறைக்காற்று நாசி வழியாக செல்கிறது. செல்லும் போது அங்கே குண்டலினி மகாசக்தி எழுச்சி பெறுகிறது. எழுச்சி பெறும்போது இது தவ நிலையிலே, சாதாரண நிலையிலே அல்ல, தவ நிலையிலே ஒரு நல்ல குருவின் துணை கொண்டு, அந்த ஆசான் துணை கொண்டு நாம் தவத்தை இயக்கும் போது அங்கே தவநிலை எழுச்சி பெறுகிறது. எழுச்சி பெறும்போது அந்த சக்கரங்கள் வழியாக நெற்றி புருவத்தை தாக்குகிறது. இதுதான் புரிந்து கொள்ள வேண்டும். கண் என்பது அக்கம் என்று சொன்னேன். பாம்பு என்பது குண்டலினி மகாசக்தி. அந்த மகாசக்தி மேலெழும்புகிறது. அதற்கு கண் வளரும் என்றால், வளர்வது என்றால் மேல் நோக்கி செல்லுதல். வளர்தல் என்றால் என்ன? வளர்தல், மேல் நோக்கி செல்லுதல். மேல் நோக்கி சென்று நெற்றி புருவம் வந்தாகிவிட்டது. மாமன் மகளே மணிக்கதவம் தாழ் திறவாய். இப்பொழுது சக்கரம் வழியாக இதுவரை வந்து விட்டது. மாமன் மகளே, மாமன் என்பது இருப்பு நிலை. மாமன் என்பது அழிக்க முடியாத இருப்பு நிலை, அதுதான் மாமன். மாமனுக்கும் நமது மாமன் கூட அப்படித்தான். தாய் மாமன் நமது உறவு அழிக்க முடியாத உறவாக இருக்கும் ஒவ்வொருவருக்கும். எனவே இந்த மாமன் என்ற உறவு மிகப்பெரிய உறவு. ஏனென்றால் அது இருப்பு நிலை உணர்வு. தாய் பிறந்த இடம், தாய் பிறந்த இடத்தில் இருக்கக்கூடிய அந்த இருப்பு நிலைதான் மாமன். அந்த தாயோட அண்ணனோ தம்பியோ மாமன். எனவே அந்த இருப்பு நிலையாக இருக்கக்கூடிய மாமன் என்று சொல்லக்கூடிய மிகச் சிறப்பு வாய்ந்த அழிக்க முடியாத உறவு நிலையில் இருக்கக்கூடிய அந்த நிலையிலே மாமன் என்று சொல்லக்கூடிய மண் என்றால் இங்கே அழிக்கவே முடியாது. அந்த நிலையில் இருக்கக்கூடிய நிலையிலே மா என்றால் மிகப்பெரிய என அந்த இருக்கக்கூடிய நிலையிலே உள்ள மகள் என்றால் இயக்க நிலை. அந்த இயக்க நிலை இப்பொழுது என்ன சொல்கிறது? மணிக்கதவம் தாழ் தருவாய். நான் திரும்ப இருப்பு நிலைக்கு செல்ல வேண்டும். இருப்பு நிலை எங்கே இருக்கிறது? அந்த இருப்பு நிலை நடன நிலை. அந்த நடன நிலையை காண வேண்டும். மணிக்கதவம் எங்கே இருக்கிறது? மணிக்கதவம் என்றால் என்ன? மணிக்கதவம் என்பது மேல்தாடையிலே இருக்கக்கூடிய ஒரு 2 ஊசி துவாரம் இருக்கிறது. இந்த குண்டலினி மகாசக்தி மேலெழும்பி வருகிறது அல்லவா? மேலெழும்பி வரும்போது அந்த ஊசி துவாரம் என்று சொல்லக்கூடிய ஊசி கோபுரம் 2 இருக்கிறது. அந்த கோபுர வாசல் வழியாகத்தான் அந்த இறை காற்று என்று சொல்லக்கூடிய சுத்த வெப்பநிலை மாற்ற வெப்பநிலை, சாதாரண வெப்பநிலை சுத்த வெப்பநிலையாக மாற்றப்பட்டு இறைநிலையாக மாற்றப்பட்டு அங்கே மேல்தாடை வழியாக நெற்றி புருவத்திற்கு செல்கிறது. செல்லும் போதுதான் சூழ்முனை நாடி இயங்குகிறது. இயங்கும் போது அங்கே என்ன நடக்கிறது? இறை நடனம் நடக்கிறது. பிரகாச ஒளி தோன்றுகிறது, ஒளிப்பிழம்பு தோன்றுகிறது. அந்த பிரகாச ஒளிதான் வள்ளலார் சொல்லுவார், அழகான ஜோதி வடிவம் என்பார். அருட்பெருஞ்சோதி வடிவம். அந்த அருட்பெருஞ்சோதி வடிவத்திலே நெற்றி புருவத்திலே இருந்து இயங்கிக் கொண்டிருக்கும் இறை பொருள்தான் கதவை திறந்தாகிவிட்டது, மேலே சென்றாகிவிட்டது. சென்றாகி தவநிலை ஆரம்பித்தாகிவிட்டது. தவநிலை நடந்து கொண்டிருக்கிறது. இறைவனோடு இணை நிலை ஏற்பட்டு விட்டது. அந்த இணைநிலையோடு ஏற்பட்டும் நிலை பேரின்ப பெருங்கு நிலையோடு ஒன்றி ஒன்றி செல்லும் போது தூங்காமல் தூங்கி சுகம் காணும் நிலை ஏற்பட்டு விட்டது. அங்கே இருந்து மீள முடியவில்லை. சரியா? மீள முடியாத ஒரு நிலையில இருக்கிறது. பெருங்களிப்பு நிலை இருக்கிறது. இந்த நிலையை ஒரு அனுபவ நிலை. நான் சொல்வதால் உங்களுக்கு புரிய போவது இல்லை. நீங்கள் அனுபவித்தால் மட்டுமே இது உங்களுக்கு தெரிய வரும், அல்லது விளங்க வரும், அல்லது உணர முடியும். சரியா? ஏன்னா இதை புரிந்து கொண்டு தவம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். தவத்திலிருந்து மீண்டு வர முடியவில்லை. அதற்கு என்ன செய்ய வேண்டும்? மாமீர் அவளை எழுப்பீரோ. இப்போ தவத்திலிருந்து மீள வேண்டும். சரியா? அதற்கு அடுத்த வரியில மாமீர். மாமீர் என்றால் அந்த மீண்டும் இருப்பு நிலை. அந்த இருப்பு நிலையே என்னை மீண்டும் இயக்க நிலைக்கு கொண்டு சென்று விடு. நான் என்னால் போகவே முடியவில்லை. இந்த மயக்க நிலையிலிருந்து என்னால் திரும்ப செல்லவே முடியவில்லை. இந்த பேரின்ப பெருங்கலைப்பு நிலை எனக்கு தேவைதான் என்றாலும் கூட இந்த உலக இயக்கத்திற்கு நான் திரும்ப வந்து மீண்டும் எனது செயல்களை ஆரம்பிக்க வேண்டும் என்பதற்காக கூறிக்கொண்டு அங்கே கூறுகிறார், மாமீர் என்றால் மாமீர் என்பது இங்கே மிகப்பெரிய இருப்பு நிலை. அவளை எழுப்பீரோ, திரும்ப இயக்க நிலைக்கு நான் வர வேண்டும். உன் மகள் தான். அதாவது உன் மகள் என்பது இருப்பு நிலையில் இருந்து இயக்க நிலை, அதிலிருந்து தோன்றி இருப்பு நிலையிலிருந்து தோன்றியதுதான் இயக்க நிலை. அந்த இயக்க நிலை தானே மகள் என்பது இயக்க நிலை. அதிலிருந்து பிறந்த நிலை தான் இயக்க நிலை. அதாவது இறைவன் அசையும் போது, அசையாமல் இருக்கும்போது இருப்பு நிலை, அசையும் போது இருக்கு நிலை. கடல் போல, கடல் அசையாமல் இருந்தால் நீர், அலையாக வந்தால் அது இயக்கம். சரியா? இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த நிலையில இருந்து கொண்டு நான் இயக்க நிலைக்கு வர முடியவில்லை. என்ன எப்படி இருக்கிறது என்றால், நான் தவம் செய்யும் போது ஊமையோ செவிடோ அனந்தலோ என்கிறார். அப்பொழுது வாய் பேச மறுக்கிறது, காது எதையும் கேட்க மறுக்கிறது. அனந்தல் என்றால் மயக்க நிலை இருந்து கொண்டே இருக்கிறது. எவ்வளவு ஒரு அற்புதமான வர்ணனை பாருங்கள். ஊமை என்றால் வாய் பேச முடியாது. தவம் ஏற்றும் போது வாய் பேச முடியாது, ஒரு ஆனந்த நிலை வரும். காது கேட்காது, உலகத்தில் நடக்கும் அத்தனை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றுவிடும்.
புற இயக்கம் நின்றுவிடும். இந்திரியங்கள் ஓய்ந்துவிடும். இந்திரியங்கள் ஓய்ந்து அந்த ஆன்மா எழுச்சி பெற்று உயிர்நிலை துடிப்பு பெறுகிறது. உயிர்நிலை துடிப்பு பெறும்போது பேரின்ப பெருங்களிப்பு நிலை. இதை சொன்னால் புரியாது, அனுபவத்தால் மட்டுமே புரிய முடியும். எப்படி நாம் உணவு உண்கிறோமோ அந்த உணவின் சுவை எப்படி உணரப்படுகிறதோ அது போல்தான் இந்த தவநிலையும். இது ஒரு ஆனந்த பெருநிலை, அனுபவ நிலை. சரியா? அப்போ என்ன சொல்ற, அனந்தல் என்றால் மயக்க நிலை, பெரும் மயக்க நிலை. ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலும், ஏம பெருந்துயில் என்பது ஒரு பேர் உறக்கம் என்று சொல்லக்கூடிய தூங்காமல் தூங்கி சுகம் காணும் நிலை. மந்திரம் என்பது தவம். இந்த தவத்தின் மூலம் இறை இணைப்பு ஏற்பட்டு அந்த இறையை இணைப்பின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த தூங்காமல் தூங்கி சுகம் காணும் நிலை இருக்கிறது அல்லவா, இந்த நிலைக்கு அப்படியே இருக்கிறது. இந்த நிலையிலிருந்து என்னால் மீள முடியவில்லை, இந்த பேரின்ப பெருங்களிப்பு எனக்கு தேவை என்றாலும் எனக்கென்று சில கடமைகள் இருக்கிறது, அந்த கடமைகளை ஆற்றுவதற்கு இயக்க நிலைக்கு வர வேண்டும் என்றுதான் சொல்லுகிறார். அந்த நிலையை வரும்போது இது தவநிலையின் உச்சத்தை நமக்கு விளக்குகிறது. அடுத்த வரியிலே மாமாயன் மாதவன் வைகுந்தன். மாமாயன் என்பவன் கண்ணுக்கு தெரியாத நிலையில் உள்ள இறைவன், மறைபொருள். அடுத்த வரியிலே மாதவன். மாதவன் என்பது அருள், அன்பு, இரக்கம், கருணை கொண்ட நிலையில் உள்ள இறைநிலை. சரியா? அடுத்த நிலையிலே வைகுந்தன். வை என்பது கூர்மையான, நுண்மையான, குந்தன் என்பது திருமால் என்ற பொருள். அதற்கு இன்னொரு பெயர் இருக்கிறது, காற்று என்று இருக்கிறது. காற்று என்றால் என்ன? சுவாசம், பிராணன். அது அந்த காற்றின் மூலமாக இயக்கக்கூடிய நிலைதான் திருமால் நிலை. இந்த நிலை வரும்போது நமக்கு எண்ணற்ற ஒரு உயிர் வாழ்கிறோம். உயிர் வாழ்ந்து கொண்டு இயக்க நிலையில் இருக்கிறோம். இயக்க நிலையில் இருந்து கொண்டிருந்து இறைவனைக்கான துடிக்கிறோம். அந்த இறைவனைக்கான துடிக்கும் போது நமக்கு தேவை இதே சுவாசம், மாற்றப்பட்ட சுவாசம், தூய வெப்பநிலையாக மாற்றப்பட்ட சுவாசம். அதற்கு தேவை தியானம். இதை புரிந்து கொள்ளுங்கள். இறைவன் அடுத்த வரியிலே நாமும் பலவும். இறைவனுக்கு பல பெயர்கள் இருக்கிறது, ஆனால் நிலை ஒன்று. ஒன்று இருப்பு, இன்னொன்று இயக்கம். இந்த நிலையை தவிர இறைப்பொருள் வேறு என்றும் இல்லை. இருப்பு நிலையாக இருக்கும்போது நம் கண்ணுக்கு தெரிவதில்லை, ஆனால் இயக்க நிலையாக மாறும்போது காட்சி பொருளாக இருக்கிறது. இருப்பு நிலையை உணர வேண்டும் என்றால் தவத்தை மேற்கொள்ளப்பட வேண்டும். தவநிலையை மேற்கொண்டால் அந்த இருப்பு நிலையின் நடன நிலை நெற்றி புருவத்திலையும் சக்கரத்திலேயும் உணர முடியும். இந்த 7 சக்கரங்கள் நமது உடலிலே இருந்து கொண்டு இந்த பிண்ட ரகசியம் இதுதான். அண்டத்திலே இறைவன் இருக்கிறான், அது அண்டத்திலே இருந்து கொண்டு இயக்கிக் கொண்டிருக்கிறான். பிண்டத்திலேயும் இறைவன் இருக்கிறான். அவனை உணர வேண்டும், காண வேண்டும், நுகர வேண்டும், கலப்பு பெற வேண்டும். ஒன்றோடு ஒன்று ஒன்றில், அதாவது இரண்டும் ஒன்றாக வேண்டும் என்றால் ஒரே வழி தியானம், தியானம், தியானம். அதை செய்யும்போது உடல், மனம், உயிர் அனைத்தும் சீராக இருக்கிறது. நமது உடல்நிலையும் சீராகி விடுகிறது. நோயற்ற வாழ்வு வாழலாம். இது 100% உண்மை நண்பர்களே. இதை உணர்ந்து கொண்டு செயலாற்றுவோம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடுத்த கவியிலே. நன்றி நண்பர்களே.